அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு அழகான ஹதீஸை மையப்படுத்தி ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்திலே ஒரு நாள் இப்படி கேட்கிறார்கள், அலா உனப்பிஉக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வயர்ஃபஉ பிஹித் தரஜாத். நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா உங்கள் பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய காரியத்தை, உங்கள் பாவங்களை எல்லாம் அப்படியே மாற்றக்கூடிய காரியத்தை, மேலும் உங்கள் அந்தஸ்து உங்களை படைத்த ரப்பிடத்திலே உயர்வதற்கான வழியை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். ரெண்டு விஷயத்தை இங்கே கோட் பண்ணுறாங்க. நம்முடைய பாவ மன்னிப்பிற்கும் நம் அந்தஸ்து நம்மை படைத்த ரப்பிடத்தில் உயர்வதற்குமான எளிமையான வழியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் பின்பற்றுவதற்கு மிளகு மிக இலகுவான ஒரு காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரப்போகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த உரைக்கு பின்னால் இனிவரும் காலங்களில் இதை பின்பற்றுவதற்கு, இதை நம் வாழ்வோடு ஒரு விஷயமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிப்போம். அந்த எண்ணத்திலேயே இந்த செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். சஹாபாக்களிடம் கேட்டவுடன் சஹாபாக்கள் சொன்னார்கள், அவசியம் அறிவித்து தாருங்கள் நாயகமே என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மூணு விஷயம் நீங்கள் செய்வ செய்வதால் உங்களுடைய பாவங்களும் அழிக்கப்படுகிறது, உங்கள் ரப்பிடத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயர்கிறது என்றார்கள். மூணும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை, அல்லது செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட சாராரால் தான் செய்ய முடியும், எல்லாத்தையும் எல்லாராலும் இதை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமும் கிடையாது. எல்லோரும் சராசரியாக செய்வதற்கு இடம்பாடு உள்ள ஒரு விஷயம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் பாருங்கள். முதல் விஷயம், இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரிஹி, மனம் வெறுக்கும் நேரத்திலும் ஒதுவை பரிபூரணமாக செய்யுங்கள். ஒது என்பது அங்க சுத்தி என்று சொல்லுகிறோம் தமிழில், இல்லையா? நாம் வணக்க வழிபாடுகள் செய்கிற பொழுது, தொழுகிற பொழுது, குர்ஆன் ஷரீஃபை தொடுகிற நேரத்தில், அல்லாஹுவின் ஆலயமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்கிற பொழுது, இப்படி நல்ல இபாதத்தை செய்வதற்காக அதனுடைய நுழைவு வாயிலாக இருப்பது ஒது இல்லையா? ஒது என்ற அந்த விஷயம் இல்லாமல் நாம் தொழ முடியாது, குர்ஆன் ஷரீஃபை தொட முடியாது, காபத்து காபத்துல் முஷர்ரஃபா என்று சொல்லுகிற அந்த புனித ஆலயத்தை தவாஃப் செய்ய முடியாது. அதோடு மட்டுமல்ல, ஒது என்பது நமக்கு அழகை சேர்க்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நாளை நம்மை நம்முடைய உலக மாந்தர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்திலே நாம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சமுதாயம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயமே நாம் செய்யக்கூடிய ஒது தான். சஹாபாக்கள் நபியிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கடைசி மனிதர் வரை பிறந்து எல்லாம் வாழ்ந்து மரணித்து மறுமை வரும் நேரத்திலே உங்களுடைய சமுதாயம் என்று எப்படி மக்களை நீங்கள் துண்டாக அறிவீர்கள்? இவங்க எல்லாம் என்னுடைய உம்மத்துன்னு எப்படி நீங்கள் தெரிவிங்க அப்படின்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒது செய்து செய்து என்னுடைய சமுதாய மக்களினுடைய அங்க அவயங்கள் எல்லாம் அப்படியே பல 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 பலன் மின்னி கொண்டிருக்கும், அப்படியே திளங்கும். அதை பார்த்து இவர்களெல்லாம் என்னுடைய உம்மத் என்று நான் தெரிந்து கொள்வேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒது என்பது இபாதத்தினுடைய நுழைவு வாயில் என்பதை தாண்டி நாளை மறுமையிலே நாம் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் என்பதை அங்கே கூடி நிற்கிற மொத்த சமுதாயத்திற்கும் காட்டக்கூடிய ஒரு முக்கியமான மகத்தான விஷயமாக இது இருக்கிறது. எனவே அந்த ஒதுவை பரிபூரணமாக செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மனம் வெறுக்கும் நேரத்திலும் கூட, எப்பொழுது மனம் வெறுக்கும்? தண்ணீரில் கை வைக்க முடியாத ஒரு நிலை வருகிற நேரத்திலே, கடுமையான குளிர், குளிர்காலம் அல்லது ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கிறோம், அங்கே தண்ணீரில் கை வைப்பதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சொட்டு தண்ணி கையில் பட்டுச்சுன்னா அப்படி ஒரு விதமான பரிதவிப்பு ஏற்படும். அந்த நேரத்திலும் கூட பரிபூரணமாக ஒதுவுனுடைய சுன்னத்துகளை பேணி மூன்று முறை எல்லா உறுப்புகளும் நிறைவாக கழுகி சுத்தப்படுத்தி கொள்ளுதல், இது உங்கள் பாவங்கள் அழி அழிக்கப்படுவதற்கு காரணமாகும். பொதுவாகவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒதுவினுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நீங்கள் கழுகும் நேரத்திலே நீங்கள் தண்ணி ஊற்றி உங்களுடைய உறுப்புகளை கழுவுறீங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு உறுப்பையும் கழுகும் நேரத்தில் அந்த உறுப்பு செய்த பாவங்கள், தவறுகள் அந்த தண்ணீரோடு சேர்ந்து கரைந்து போகிறது. முகத்தை கழுவுறோம், முகத்தில் என்னமெல்லாம் இருக்குது? கண் இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, காது இருக்கிறது, நாவு இருக்கிறது, வாய் கொப்பளிக்கிறோம், கை கழுகுகிறோம், கால் கழுகுகிறோம். இந்தந்த உறுப்பு என்னென்ன தப்பு செஞ்சதோ, என்னென்ன பாவம் செஞ்சதோ அது எல்லாம் சேர்ந்து அந்த தண்ணீரோட கரைஞ்சு போகுதுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பொதுவாக ஒது செய்தாலே பாவங்கள் எல்லாம் கரைகிறது. ஆனால் மனம் வெறுக்கும் நேரத்தில் ஒதுவை பரிபூர்ணமாக செய்யும் பொழுது நம்முடைய பாவம் கரைவதோடு மட்டுமல்ல, நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் உயர்கிறது. முதல் விஷயம். ரெண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் பாருங்கள், வக்கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், பள்ளிவாசலுக்கு அதிக ஸ்டெப்ஸ் எடுத்து நடந்து வர்றது. முடிந்த அளவுக்கு பள்ளிவாசலுக்கு அதிகப்படியான எட்டுகளை எடுத்து வைத்து நடந்து வருது. நீங்கள் ஒவ்வொரு எட்டு எடுத்து வைத்து நடக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுடைய பாவம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து உயர்க்க உயர்த்தப்படுவதற்கு காரணமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு வாகனங்களை தவிர்த்து நடந்து வருவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஹதீதிலே வந்திருக்கிறது, பனூ சலமா அப்படின்னு ஒரு கூட்டத்தார்கள் இருந்தார்கள் மதீனாவிலே. மஸ்ஜித் நபவிக்கு சுற்றி ஒரு சில இடங்கள் எல்லாம் காலியானது. இந்த பனூ சலமா குடும்பத்துக்காரங்க கொஞ்சம் அவுட்டில் இருந்தாங்க, மதீனாவினுடைய அவுட்டர் பகுதியில் இருந்தாங்க. அப்போ அவங்க நினச்சாங்களாமா, சரி பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இடம் காலி போச்சுல, நம்ம எல்லாம் குடும்பத்தை ஃபுல்லாக அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவோம், அங்கே நம்ம இடம் பெயர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி மாறுறதுக்கு எல்லா முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த குடும்பத்துக்காரங்களை பார்க்க போனாங்க. நான் கேள்விப்பட்டேனே, நீங்கள் எல்லாம் வந்து மதீனாவுக்கு பக்கத்தில் மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறீங்கன்னு கேள்விப்பட்டேனே. ஆமா யா ரசூலுல்லாஹ் சந்தோஷமாக சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா பனூ சலமா தியாருக்கும் துக்தப ஆசாருக்கும், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே இருங்க, அப்போதான் நீங்கள் எடுத்து வைத்து வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் அல்லாஹ்விடத்தில் நிறைய நன்மை உண்டு. தொழுகைக்கென்று நீங்கள் நடந்து வருவீர்கள், பள்ளிவாசலுக்கு நல்ல விஷயத்தை கேட்க வேண்டி க கேட்க வேண்டி அதை விளங்கி கொள்ள வேண்டி அதை கற்றுக்கொள்ள வேண்டி நடந்து வருவீர்கள். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய நன்மை தருவான், நீங்கள் பக்கத்தில் வர்றதுக்கு வந்து தேவை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்காதான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை இல்லத்திற்கு இறைவனை வணங்குவதற்கு எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸுக்கு கொடுக்கக்கூடிய கூலி அல்லாஹ், அந்த அடிக்கு அந்த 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 ஸ்டெப்ஸுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நன்மை எவ்வளவு அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அது வந்து உங்களுடைய பாவத்தை மட்டும் அழிக்கிறது இல்லை, உங்களுடைய அந்தஸ்தை அல்லாட்ட கூட்டி கொடுக்குது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் பாவம் அழிக்கப்பட்டு உங்கள் அந்தஸ்து உயர்த்தப்படுவதற்கு முக்கியமான காரணிகளில் ஒன்று ஒன் திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்க்குதல். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா ஃபர்தான தொழுகைக்கு முன்னாடியும் பெரும்பாலும் சுன்னத்துகள் இருக்கிறது இல்லையா? அந்த சுன்னத் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு ஃபர்துக்காக வேண்டி எதிர்பார்த்து இருக்குதல். அது ஒரு நிமிட பொழுதானாலும் சரிதான், அல்லது பத்து நிமிடங்கள், பதினைந்து நிமிடங்கள், முப்பது நிமிடங்கள் ஆனாலும் சரிதான். அந்த எதிர்பார்க்கும் காலம் இருக்கிறதே, அது முழுக்க முழுக்க உங்கள் பாவ மன்னிப்புக்கான நேரம். அது உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்துல உயர்ந்துட்டே இருக்குது. வேற எந்த காரணத்துக்காக நம்ம உட்கார்றதில்லை. ஏன் வெயிட் பண்ணுறோம்? தொழுகணுன்றதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். ஏன் வெயிட் பண்ணுறோம்? ஜமாத்தை பிடிக்கணுன்றதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். அப்படி தானே? வேறு ஏதாவது எண்ணங்கள் இருக்கிறதா? சுன்னத் தொழுது விட்டு வேறு ஏதாவது நம்ம நோக்கத்தோடு பள்ளியில் உட்காந்துருக்கோமா? கிடையாது. இன்னொரு தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம் இல்லையா? இப்படியும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது ஒரு தொழுகையை முடித்துவிட்டு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து அப்படியே இருக்கிறோம். ஒரு ஃபரதை முடிச்சுட்டு இன்னொரு ஃபரதுக்காண்டி எதிர்பார்க்கிறோம்.
இப்படியான அர்த்தங்களையும் இதற்கு வைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்ப்பது இருக்கிறதே, அதுவும் பாவத்தை அழிக்கும், உங்கள் அந்தஸ்தை கூட்டித் தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குமார்களின் துவாவிற்கு பாத்திரமானவர் யார் தெரியுமா? ஒரு நீண்ட பட்டியல் இருக்குது, இந்தந்த காரியங்கள்லாம் செஞ்சால் மலக்குகள் துவா செய்வாங்கன்னு. அந்த பட்டியலில் ஒன்று, யார் ஒரு தொழுகையை பூர்த்தியாக்கிவிட்டு நிறைவேற்றிவிட்டு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறாரோ அவர் அமர்ந்திருக்கும் காலம் வரை மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் மர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு, இவருக்கு நீ அருள் செய், உன்னுடைய கரிசனத்தை இவருக்கு கொடு, உன் அன்பை கொடு என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே இந்த குறிப்பிட்ட மனிதருக்காக, இந்த இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய மனிதருக்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக இந்த மூன்று விஷயமும் இருக்கிறதே, நம்முடைய பாவம் அழிக்கப்பட்டு நம்முடைய அந்தஸ்து நம்மை படைத்த ரப்பிடத்திலே உயர் உயர்வதற்கான மிக மிக எளிமையான எல்லோராலும் பின்பற்றத்தக்க ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், மனம் வெறுக்கும் நேரத்திலும் ஒதுவை பரிபூரணமாக செய்வதும், பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக மார்க்க விஷயத்தை தேடி, மார்க்க கல்வியை தேடி நல்ல விஷயத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அந்த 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 நகர்வும், மூன்றாவது ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயமும், இதுதான் உள்ளபடியே மிகப்பெரிய வெற்றி. இதில்தான் அதிகப்படியான ம அல்லாஹுடைய மன்னிப்பும் அல்லாஹ் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி தரக்கூடிய விஷயத்தையும் வைத்திருக்கிறான். இதை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக இந்த ஹதீஸின் மூலமாக இந்த மூன்று விஷயத்தை உள்வாங்கியிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் இதை செயல்படுத்துவதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வாய்ப்பை வழங்கட்டும். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.